குளிர்சாதன பெட்டியை எந்த திசையில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் ஒவ்வொரு பொருளுமே வாஸ்துப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். காரணமே இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம கவனிக்காமல் போகிறது தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கூட வந்து தடையாக வந்து நிற்கும். எல்லாமே கைக்கு எட்டுது, ஆனால் வந்து முழுமையாக நம்மளால் வந்து அதை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் ஏற்படும். அதனால தான் வந்து ஒவ்வொரு பொருளையும் கரெக்டான திசையில் வைக்கணும். குளிர்சாதன பெட்டியை வந்து தென்கிழக்கு திசையில் உங்கள் வீட்டில் வைக்கணுங்க. தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைக்கும்போது உங்கள் குளிர்சாதன பெட்டியில் நீங்கள் வைக்கப்படும் பொருட்களானது உங்களுக்கு சரியான முறையில் பயனுள்ள முறையில் பயன்படும். ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து திங்ஸ் வாங்குவாங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ண முடியாதுன்னா அந்த பொருட்களை வந்து பயன்படுத்தவே முடியாது, எல்லாமே குப்பைக்கு தான் போகும். அவங்க வாங்குறது மட்டும் அவங்களால முடியும், ஆனால் பயன்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் இந்த தென்கிழக்கு திசையில் தெற்கும் கிழக்கும் சேர்ந்த அந்த மூலையில் இந்த ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, அதாவது திறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு அந்த மாதிரி வந்து திசையில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களால் வந்து பொருட்கள் வாங்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களால் அதை சரியான முறையில் பயன்படுத்தவும் முடியும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, எங்களால் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பொருட்கள் வாங்கவே முடியலைங்க, வாங்கி வெளியில் வச்சுருந்தா கூட எங்களால் அதை யூஸ் பண்ணவும் முடியுது, நிறைய பொருட்கள் சேருது, ஆனால் ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே வீட்டில் சரியான திசையில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி சரியான திசையில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட சரியான திசையில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி யார் வீட்லேயுமே வந்து ஃப்ரிட்ஜு இல்லாத வீடே கிடையாதுங்க. அப்போது ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். அதே மாதிரி அதில் இருந்து நம்ம வந்து சமைக்கிற பொருளை தான் நம்ம வந்து வைக்கிறோம். வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே உள்ளே வச்சு அதை எடுத்து சமைக்கிறோம். அது நமக்கு ஆரோக்கியமான முறையில் நமக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு கூட நம்ம சரியான திசையில் வைக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஆரோக்கியமாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால இன்றைக்கே நீங்கள் ஒரு வேளை உங்களுடைய குளிர்சாதன பெட்டியை வேறு இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி உடனே வந்து மாற்றிடுங்க. உங்களுடைய குளிர்சாதன பெட்டியை தென்கிழக்கு திசையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரியும் பார்த்துக்கோங்க. இப்படி வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 10 டேஸ்லேயே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்.
இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.